ஒன்றும் தப்பு அதுக்கு அதுக்கு எல்லாம் எடுக்கட்டும்.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா தாராபுரம் ஏரியாவிலிருந்து நம்ம சீனாபுரம் மாட்டுச் சந்தையில் வந்து நாலு கிடாரி கன்றுகள் வாங்கியிருக்காங்க. நல்லா ஜெர்சி ஹெச்எஃப் கிராஸ் நினைக்கிறேன். எல்லாமே பார்க்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. மூணு மொட்டை மாடு ப்ளஸ் ஒன்று வந்து கொம்போடு இருக்கு. ஆஹ் எல்லாமே பார்க்குறதுக்கு அச்சு அசல் அம்சமாக இருக்கு. நல்லா செலெக்ஷன் பண்ணி பார்த்து வாங்கியிருக்காங்க. அப்படியே அண்ணங்கிட்ட டீட்டெயில் கேட்டலாம். ஆஹ் அண்ணா ஆஹ் அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
உங்க பேர் என்ன?
பேர் காட்டம்பட்டி கதிர்வேலுங்க.
ஆஹ் நீங்க வந்து தாராபுரத்துல இருந்து வர நீங்க நீங்க எப்படி விவசாயியா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
விவசாயி. ஆஹ் இப்போ வந்து நம்ம chinapuram சந்தையில நாலு கிடாரி கன்று வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
எப்படி நான் வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலை பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்க பரவாயில்ல, நல்லா அனுசரிச்சு தான் கொடுக்குறாங்கங்க. நம்மளுக்கு மாடு பிடிச்சிச்சு, நாலு மாடு வாங்கியிருக்குங்க.
சரிங்க.
போன வாரம் நாலு மாடு வாங்கினேன்.
ஆ போன வாரம் நாலு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், இந்த வாரம் நாலுங்க. எல்லாம் வளர்ப்புக்கு தான் போதுங்க.
சரி சரி. ஆ இந்த மாடு என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்கண்ணா?
இது வந்து நாற்பது ரூபா சொன்னாங்க, ஒரு முப்பத்தேழுக்கு வாங்கிச்சுங்க.
சரிங்க. முப்பத்தி அஞ்சு எல்லாம் முப்பத்தி ஏழுக்கு.
முப்பத்தி ஏழு. ம் இதுவுமே எல்லாமே நாலும் அதே அளவு தானுங்க.
இதுண்ணா முப்பத்தி ஏழு ரேஞ்சுக்கு தான்.
ஆ நாலாம் முப்பத்தேழு அந்த அளவு.
எல்லாமே ரெண்டு பல் தரத்தில் இருக்குங்களா இல்லை
ஆ ரெண்டு வந்து ரெண்டு பல்லு தராங்க, மீதி ரெண்டு வந்து நாலு பல்லு தராங்க.
நாலு பல்லு தரம்?
ஆ
வாங்கிட்டு போனால் அப்படியே இன்ஜெக்ஷன் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க.
சரி சரிங்க. சரி, நான் இப்போ வந்து நாட்டு மாடுக்கு இதுக்கு என்னென்ன டிஃப்ரெண்ட், எதனால வந்து கலப்பின மாடுகள் அதிகமாக விற்பனை ஆகுது?
பால் அதிகமாக இருக்குதுங்க, அதனால தான் காரணம்.
சரிங்க. இப்போ நீங்கள் வாங்கியிருக்க இந்த கண்ணெல்லாம் கண்ணு மாட்டில் வந்து
ஒரு பத்து மாதத்துக்கு வளர்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு சரி சரி அமௌண்ட்டு நம்மளுக்கு லாபம் கிடைக்குங்க.
டபுள் மடங்கு விற்கலாம்.
ஆ இப்போ ஒரு நாற்பது ரூபாய்க்கு அணு செலவு எல்லாம் போகும்போது நாற்பது ரூபா வந்துருக்குங்க.
ஆ
அப்போ நம்ம ஒரு பத்து மாதம் ஊசி போட்டு வளர்த்தோம்னா இன்னொரு நாற்பது ரூபா சேர்ந்து விற்குங்க.
நாற்பது ரூபா சேர்ந்து விற்கலாம்.
ம் ஒரு பத்து மாதத்துல வந்து நாற்பது ரூபா சேர்ந்து விற்குங்க.
ம் சரி ஓகேண்ணா.
ம்
இது போக எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
இல்லை இன்னும் ஒரு ஆறு இருக்குதுங்க, மொத்தம் பத்து இருக்குதுங்க.
இதோட பத்தாச்சு.
ம் சரிங்க சரிங்க.
சரி ஓகே, ரொம்ப சந்தோஷங்க. உங்க விவசாயத்துல நல்லா சாகுபடி செஞ்சு அதிக லாபம் பெற எங்க சேனல் சார்பா வாழ்த்துக்கிறோம்.
ஆமாங்க. Right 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 right.
ரொம்ப நன்றிண்ணா.
Welcome to Tamilsingam channel.
நம்ம தமிழ்சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பத்தான் நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் சீனாபுரத்துல நடக்கிற மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த வாரம் வந்து வளர்ப்பு கிடாரிகள் விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்க்கலாம். எடுத்தோடனே தாராபுரத்துல இருந்து வந்து ஒரு நாலு சட்டக்கன்று வாங்கிட்டு போயிட்டாங்க. ஜெர்சியில கிராசில் சேர்ந்தது. அது போக உள்ள வந்து மும்முரமா விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சந்தை எங்க இருக்கு பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம், ஈரோட்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மலை சீனாபுரம்ங்கிற ஏரியால. குன்னத்தூர்ல இருந்து வர மாதிரி இருந்ததுன்னா குன்னத்தூர்ல இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் டிஃபரெண்ட்ல அமைஞ்சிருக்கு. இங்க பாத்தீங்கன்னா வளர்ப்புக்கான கிடாரி கன்றுகள், கலப்பின மாடுகள், ஜெர்சி, ஹெச்எஃப், அப்படின்னு விதவிதமாக ரக ரகமாக வந்துட்டு இருக்கும். அது போக ஒரு எட்டு எட்டரை மணிக்குள்ள உள்ள வந்தோம்னா கிடாரிகள் வாங்கலாம். பத்து மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா மத்த கறவை மாடுகள் வரும். அதை ஒரு தனி பதிவாகவே போட்டுடலாம். ஓகே, அப்படியே பதிவுக்கு போயிடலாம். இந்த வார விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு அப்படியே பார்த்தோம்னா எடுத்துமே நல்ல ஜெர்சி கருப்பு சட்டையில சேர்ற மாடுகள் நிறைய வச்சிருக்காங்க. அதே மாதிரி நம்ம ரெகுலரா குன்னத்தூருக்கு ஆடு கோழி எல்லாம் கொண்டாந்துற வியாபாரி ஒருத்தர் வந்திருக்காரு.
ஆமாங்க, ஆட்டு ஆட்டு வியாபாரிங்க.
அவர் ஒரு கண்ணு ஒன்று வாங்கியிருக்காரு ஜெர்சியில. நல்ல புள்ளி புள்ளியா பாக்குற ஜம்முன்னு இருக்கு. ஆனா வணக்கம்.
மேய்ச்சல். வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு வந்து சீனாபுரம் சந்தையில சேல்ஸுக்கு கொண்டாந்துருக்கீங்களா வாங்கியிருக்கீங்களா?
இல்லை இல்லை, வாங்கணுங்க சார், வாங்கினேன்.
வாங்கினீங்க.
ஆமாங்க,
என்ன விற்பனைக்கு இல்லை வளர்ப்புக்கா?
வளர்க்குறதுக்கு வளர்க்குறதுக்குங்க.
வளர்த்துறதுக்கு வீட்டுக்கா?
ஆ ஆமாங்க, வீட்டுக்கு
சரி சரி. இது வந்து என்ன ரேட்டு வருதுங்க?
இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கணுங்க சார்.
இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. எத்தனை?
இது வண்டி வாடகை ஆயிரம் ஆகுங்க நம்பியூர் போகிறதுக்கு.
ஆயிரத்துக்கு மேலதான் வரும். நம்பி ரூபா இருக்கு. இது எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
அது என்னமோ சார், ஒரு ஒரு வருஷத்துக்கு இருக்குங்க.
ஒரு வருஷம் கண்ணு இருக்கு. மாடு என்ன பெருங்கூட்டு வரைக்குமா வருமா?
மாடு பெருமாடாகவும் கரிச்சட்டை.
நல்லா கருப்பு சட்டை பெருமாடா வரும்.
ஒரு நாளைக்கு எழுபது ரூபா எண்பது ரூபா ஆகும்.
இருபது ரூபா ஐம்பது ரூபா சனையாச்சுன்னா.
ஆமாம், சனியாகணும்
சரி சரி. ஆஹ் இது வந்து என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
சார். அவர் இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கம்மியாக கொடுக்க மாட்டேங்கிறாரு.
ஆ
இருபது ரூபாய்க்கு கேட்டேன். இன்னொருத்தர் வந்து பைசல் பண்ணி ஐநூறு சேர்த்து இருபத் இருபதாயிரத்தி ஐநூறுரூவா தரவு ஐநூறு இருபத்தொரு ரூபா வருது.
ஆ இருபத்தோரு ரூபா வருது.
ஆமாங்க,
சரி சரி. ஆஹ் இப்போ வந்து நம்ம ஏரியாவில் நிறைய சந்தை இருக்கு. இங்க சீனாபுரம் சந்தையில எப்படி மா மாடு கண்ணெல்லாம்
இருக்குது. அது அது நாங்கள் அந்த சந்தைக்கெல்லாம் போதில்லைங்க, ஆட்டு தான் கொண்டு போகிறோம்.
ஆட்டுக்கு தான் போறீங்க.
ஆட்டு வியாபாரிங்க.
ஆ
நான் வளைக்கலாம்னு மாடு வாங்கிட்டேன்.
வளர்க்கலான்னு மாட்டுல இறங்கிட்டீங்க.
ஆமாங்க,
நீங்க அடுத்த மாட்டு வியாபாரியா மாறிடுவீங்க கூடிய சீக்கிரத்துல.
மாறினா மாறுன்னு சொல்ல முடியாதுங்க.
சரி சரி சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரிங்க சார்.
அது போக இந்த ரெண்டு கண்ணுமே விலை முடிச்சிட்டாங்க. என்ன விலைக்கு முடிச்சிருக்காங்கன்னு தெரியல. ஆள் அப்படி கொண்டாந்து கட்டிட்டு கேட்டோன்னு இருங்க இன்னொரு மாட்டை பார்த்துட்டு வந்தேன்ட்டு கிளம்பிட்டாரு. இதுவும் பாக்குற மாடு நல்லா ஜம்முன்னு இருக்கு. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ரெண்டு கண்ணு வாங்கியிருக்காங்க. ரெண்டு கிடாரி கண்ணு பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு.
ஒன்று விட்டு போடல, சனி ஆகிட்டா
ஆ
ஆஹ் அண்ணா வணக்கம். நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் முத்தூர்.
முத்தூர். இன்னைக்கு வந்து சீனாபுரம் சந்தையில ரெண்டு கண்ணு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுங்க முடிச்சீங்க ஒவ்வொன்றும்?
அண்ணா, அவங்க எண்பது ரூபா எண்பது ரூபா சொன்னாங்க. எ- எழுபது ரூபாய்க்கு வாங்கினோம்.
சரிங்க, எழுபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், நவால் வெள்ளு.
ரெண்டு எத்தனை பல் தரத்துலண்ணா இருக்கும்? நாலு நாள் பல்லு.
ஆமாம்.
நல்லா எச்சப்புங்களா?
ஆ கிடையாது,
நல்ல ரெண்டு கடாரி நல்லா ஜம்முன்னு வரும். நாலு பல்லு தரத்துல வாங்கிட்டு போனோன்னே அப்படியே இன்ஜெக்ஷன் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
நீங்க எப்படி விவசாயா?
விவசாயி.
பால் தேவைகளுக்கோசரம் வாங்கிட்டு போறீங்க?
ஆமாம், பால்.
பாலுக்கோசரம். அதுவா பால் இல்லைனாலும் எல்லாம் கறந்து வித்துக்கலாம். சரி சரிங்க. இது சராசரி இப்ப இளங்கன்ல எத்தனை லிட்டர் பால் கொடுக்கணும்?
என்ன ஒரு நான் அஞ்சு ஆறு லிட்டர் வருமே அதுக்கு.
காலையில மாலையில நேரத்துக்கு ஆறு லிட்டர் வரும்.
ஆறு லிட்டர் வரும். ஆ ஆ
சரி ஓகே. சரி, நான் வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு எப்படி விலையெல்லாம் பரவாயில்லைங்களா?
இது பரவாயில்லைங்க, பரவாயில்ல.
விலை பரவாயில்ல. சரி சரி சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ ஆமாம். ஆ.
ஆஹ் பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கிற அருமையான கிடாரி கண்ணு, நல்ல நெட்டு போக்கான கண்ணு. அண்ணன் தான் வாங்கியிருக்காரு. அண்ணா வணக்கம், நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் ம மலைப்பாளையத்து பக்கத்தில் சென்னை செட்டியாவளை.
சரி சரி. இன்னைக்கு வந்து நம்ம சீனாபுரம் சந்தையில கிடாரி கண்ணு ஒன்று வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
ஆஹ் இந்த கண்ணு என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்கண்ணா?
இது எப்படிங்க?
ஆஹ் முப்பத்தி ஏழுக்கு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாங்க.
ஆ நான் நாற்பத்தி மூணு ரூபா ரேஞ்ச் சொல்லி முப்பத்தி ஏழுக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
எப்படிண்ணா விலை பரவாயில்லையா?
பரவாயில்லைங்க.
விலை பரவாயில்ல.
பரவாயில்ல.
சரி சரிங்க. சரி ஓகேண்ணா. இப்போ இது என்ன பால் தேவைக்கோசரம் வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாங்க.
சரி சரி. நீங்கள் எப்படி தோட்டங்காடு வச்சிருக்கீங்களா?
இல்லைங்க, நான் காடு இதை குத்தை பிடிச்சிட்டு ஓட்டுறோம்.
ஆ குத்தைக்கு பிடிச்சிருக்கீங்க. ஆ இது என்ன ஒரு மாடு தான் இருக்குங்களா, வேற மாடு வாங்கிருக்கீங்களா?
ஒரு மாடு இருந்தது கொடுத்துட்டும் இப்போ வேற மாடு வாங்குறோம்.
கொடுத்துட்டு வேற வாங்கிருக்கீங்க. கிடாரிக்கண்ணா வாங்கி வளர்த்தி சினையானதுக்கப்புறம் கொண்டாந்து வித்துடலாம்.
ஆமாங்க.
சரி சரி. அப்போ நீங்கள் சம்சாரி.
ஆமாங்க.
சரி, உங்க பேருங்க?
என்ற பேர் பெருமாளுங்க.
பெருமாள். சரி ஓகேண்ணா. வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு எப்படி விலை பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்க.
பரவாயில்ல. சரி ஓகே. சரிண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே உள்ள போனோம்னா ஆஹ் இது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கிடாரி கன்றுகள் எல்லாமே பார்க்குற நல்லா நெட்டு போக ஜம்முன்னு இருக்கு. ஜெர்சி எச்சப்பில் சேர்றது. ஆஹ் விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால நம்ம அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். அந்த இருக்கிற ஒரு டீட்டெயில் கேட்டுடலாம். எல்லாமே நல்லா கொம்போடவே இருக்கு, கொம்பு இல்லாம மொட்டை மாடு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு உருப்படி கொண்டாந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு உருப்படி பக்கமா கொண்டாந்துருக்காங்க. நாற்பது ரூபாயில இருந்து ஐம்பது ரூபா ரேஞ்சு மட்டும் வரும்னு இருக்காங்க. ஆஹ் எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் இதுலயே மொட்டை மாடு ஜெர்சியில. ஆஹ் இது என்ன விலை வரும்? அவர் தான் கேட்கணும். இது என்ன செவலை என்ன விலை வருங்கய்யா? அவருதான். சரி ஓகே. இது எல்லாமே அவங்களோட மாடுகள் தான். ஒரு நாற்பது ரூபாயில இருந்து ஐம்பது ரூபா ரேஞ்சு மட்டும் வரும்னு இருக்காங்க. இந்த மாதிரி நல்லா ஹெவி குவாலிட்டியா நல்லா பால் திறன் அதிகமாக கொடுக்குற மாதிரி மாடுகள் வேணா நம்ம சீனாபுரம் சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம் நண்பர்களே. அது போக பார்த்தோம்னா பெரிய பெரிய மாடுகள் வரத்திருக்கு. நல்லா இதெல்லாம் நல்ல ஜம்முன்னு இருக்கிற கண்ணு பாருங்க. இது நல்லா ஹை குவாலிட்டி, ஆள் ஹைட்டு வெயிட்டுமே இருக்கிறாங்க. ஆஹ் இதெல்லாம் என்ன விலை வருதுன்னு தெரியல. நாலு ரெண்டு பல்லு நாலு பல் தரத்துல இருக்குன்னு நினைக்கிறேன். ஆஹ் இது எண்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை நாலு பல் தரத்துல இருக்கிறதுன்னு நினைக்கிறேன். ஆஹ் அதே மாதிரி இதெல்லாம் ஒரு ஆறு மாசத்துல இருந்து ஒரு வருஷத்துல இருக்கிற கிடாரிகள். ஆனா இதெல்லாம் என்ன விலை வரும்?
அண்ணா பாஞ்சு ரூபா வருங்கண்ணா.
பாஞ்சு ரூபா.
ஆமாங்க.
இருங்க ஒரு நிமிஷம்.
ஃபர்ஸ்ட் இந்த செவல சட்டை பார்த்துடலாம். இது என்ன ரேட்னா வரும்?
இதுங்களா?
ம், பாஞ்சு ரூபா.
இது பதினஞ்சு ரூபா வருங்கண்ணா.
எத்தனை மாசம் கண்ணு இருக்குண்ணா?
அண்ணா, அது ஏழு மாதத்துக்கு அண்ணா.
ஏழு மாசமான கண்ணு.
ஆமாம் ஆமாங்க.
ஆஹ் அதெல்லாம்ண்ணா ஒரு வருஷம் இருக்குமா?
அது ஒரு வருஷம் ஆச்சுண்ணா.
ஒரு வருஷமான கருப்பு சட்டை ஜெர்சி, பல்லு போடல.
ஆமாங்க ஆமாங்க. பல்லு போடல.
அது என்ன ரேட் வருங்க?
ஆமாங்க. அது முப்பது ரூபா சொன்னாங்க.
முப்பது ரூபா ரேஞ்சு.
ஆமாங்க.
அதெல்லாம் அந்த
அது பல்லு போட கண்ணுங்க.
ஆ பதினாறு ரூபா ரேஞ்சு.
அது பதினாறு ரூபா வருங்க. ஆமாங்க.
அந்த செவலைங்க பதினேழு.
அது பதினேழு ரூபா வருங்க.
ஏன் அதுக்கு அதுக்கு ரேட் மாறுபடுது?
ஆமாங்க. அது சுழி ஸ்தானத்தில் கண்ணு நல்லா கண்ணுங்க. சுழி வாசம் முன்னாடி இருக்குங்க.
கொஞ்சம் அசல் சுழியோட இருக்கா?
ஆமாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி கிடாரிகள் இருந்தாலும் இங்க சந்தைக்கு வந்துக்கலாம்.
ஆ வந்து வந்துக்கலாங்க.
சரி ஓகேண்ணா.
ஓகேங்க.
அப்படியே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நல்ல லட்சணமா அழகா அழகு கண்ணுக்குட்டிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய கண்ணுக்குட்டி கொண்டாந்துருக்காங்க. ஆஹ் இது அப்படியே போன் பேசிட்டு இருக்காரு, அதனால அப்படியே இதில் பார்த்துடலாம். செவலை ஜெர்சியில சேர்ற, ஜெர்சி கிராஸ்ல சேர்ற செவலை. ஆஹ் இதெல்லாமே ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்குள்ள இருக்கிற கன்றுகள். இவ்வளோ அவருது. ஆனா இது என்ன ரேட்னா வரும் இந்த கண்ணெல்லாம்? இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு. ஒரு வருஷம் கண்ணு இருக்குமா? அதுனா
முப்பத்தஞ்சு ரூபா வரும் ரெண்டு வள்ளி.
முப்பத்தி அஞ்சு. ரெண்டு பல் தரத்துல இருக்கு. நல்ல செவலை ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் நல்ல நெட்டு போக்கான மாடு கூட ரெண்டு பல் தரத்துல இருக்கு. அது ரெண்டு பல் தரமா? அது ஒண்ணு மட்டும்தான் ரெண்டு பல் தரம். நல்லா அழகு கண்ணுக்குட்டி, நல்ல அழகான மூஞ்சியோட இருக்கு. அதுனா அது இன்னும் பல்லு போடல. சரி ஓகேண்ணா. பல்லு போடல, அதுக்குள்ள மும்முரமும் வியாபாரம் வேற ஓடிக்கிட்டு இருக்காங்க இங்க. அப்படியே நம்ம காமிச்சிட்டு போயிடலாம். செவலை சட்டை நல்லா துப்பு துப்பு நெட்டு போக்கா இருக்கு. ஆஹ் எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க? பத்து மாசம் தான் இருக்கும். நல்ல பெருமாடா வருங்களா? என்ன ரேட்னா வருது? முப்பத்தி அஞ்சு. முப்பத்தி அஞ்சு சொல்றாங்க. நல்ல கண்ணு ஜம்முன்னு இருக்கு. நல்ல நெட்டு போக்கு செவலை சட்டை. அதே மாதிரி இங்க வெள்ளை கொடிக்கண்ணு ஒண்ணு இருக்கு. அழகா இருக்கு இப்ப ஒவ்வொரு கண்ணுக்குட்டி பாக்குறதுக்கு. ஆஹ் அதுவும் பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. இது விலை பேசுறாங்க, அதனால அப்படியே நம்ம அந்தல போயிருவோம். ஐயா ஒரு கண்ணு கொண்டாந்துருக்கிறாரு. ஏன் இந்த ஜெர்சி கண்ணு என்ன விலை வருங்க? என்ன விலை வருங்க இந்த கண்ணுக்குட்டி?
விலை பதினேழு சொல்லுங்க.
பதினாலு ரூபாய். நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா? இருங்க ஒரே ஒரு நிமிஷம்.
ஆ சரி சரி.
மைக்கு இதை பயப்படாதீங்க. எங்க இருந்து வரீங்க ஐயா?
இங்கே வெட்டைங்கனர், திங்களூர் பக்கம் வெட்டைங்கனர் வெட்டைங்கனர்.
இங்க வெள்ளவழி வெட்ட கிணறு. சரி, இது என்ன எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
இது கண்ணுங்களா? கண்ணு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, ஒன்றரை வருஷமாட்டம் ஆகுது.
என்ன விலை சொல்றீங்க?
விலை பதினேழரை சொன்னேன்.
என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க ஐயா?
இன்னும் ஒருத்தர் கேட்கல, நான் சொல்கிறேன்.
இன்னும் ஒருத்தர் கேட்கல. இன்னைக்கு ஆள் வரத்தே கொஞ்சம் கம்மியா தான் இருக்க மாட்டிருக்குது.
சரி சரி.
சரி சரி. நீங்க விவசாயம் வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆ, வளர்த்து தான் கொண்டு வரேன். நான் வியாபாரத்துக்கெல்லாம் கொண்டாடு, வளர்த்தி கொண்டாடு.
வளர்த்தி கொண்டாடுறீங்க. உங்க பேருங்க?
பேருங்களா? குளசாமி.
குழந்தை சாமி. சரிங்க, ரொம்ப நன்றிங்க. அது போக கிடாரிகள் வந்து நிறைய வரத்து இருக்கு. அப்படியே எல்லாம் மும்முரமும் பார்த்துட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. கொடிக்கன்றுகள்லாம் நிறைய கொண்டாந்துருக்காங்க. கொடி கன்றுகள், நம்ம அதை திருச்சி பேசி பேசி கன்றுகள் கன்றுகள்னு வருது. நம்ம ஏரியாவில் கன்றுகள்னு சொன்னோம்னா கழுவி கழுவி ஊற்றுவாங்க. ஆஹ் அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படிகள் கொண்டாந்துருக்கீங்க?
இன்னைக்கு பத்தொன்பது வந்திருக்குண்ணா.
பத்தொன்பது.
ஆமாம்.
ஆஹ் ஃபர்ஸ்ட் இதுல இருந்து போயிடலாங்களா?
ஆ பாருங்க,
இது என்ன ஜெர்சிங்களா?
இது கெச்சப்புங்க இது.
ஹெச்எப் கருப்பு சட்டை, ரெண்டு பல் தரோம்.
ஆமாம், பல்லு ரெண்டு பல்லு,
என்ன விலை வருங்க?
நாற்பத்தி ஏழு ரூபா வருங்க அது.
நாற்பத்தி ஏழு.
ஆமாங்க.
இந்த செவலை எல்லாங்க சிந்து
இதெல்லாம் சிந்து பீட்டுங்க இது. ஆமாங்க, இது இருபத்தி ஏழு ரூபா வரும்.
இருபத்தி ஏழு, முப்பது ரூபா.
இது இது முப்பது ரூபா வரும். ரெண்டு பல்லு
இது எத்தனை பல் தரத்துல இருக்கு?
ஐம்பத்தி நாலு அஞ்சு ரூபா. ம் ரெண்டு பல்லு தரேங்க.
எத்தனை பல் தரத்துல இருக்குங்க இது? ரெண்டு பல் தரம் தான்.
ஆமாம்,
அந்த பொடிக்கணுங்கள்ல என்ன ரேட்டு வருங்க?
அது பத்தொம்பது ரூபா வருங்க.
பத்தொன்பது ரூபா ரேஞ்சு.
ம் அது இருபத்தாறு இருபத்தாறு வருங்க.
அதுலயே கருப்பு சட்டை இருக்குது, அதுங்க இருபத்தாறு இருபத்தி ஏழு வரும்.
ஆ ஆமாம்,
ஆஹ் இன்னைக்கு வந்து விற்பனை எப்படி போயிட்டு இருக்குங்க?
விற்பனை ஓரளவுக்கு விற்கிதுங்க.
ஓரளவுக்கு தான் விற்கிது.
ஆமாம்.
இன்னைக்கு வாங்குற ஆளுகள் அதிகமா இல்லையாட்டு இருக்கு.
ஆ அதிகமாக இப்போ தான் வருவாங்க, இனிமேல் தான் வருவாங்க.
இனிமேல் தான் வருவாங்க.
ஆமாங்க.
சரி சரி சரி, ஓகேண்ணா.
ஆ சரிங்க.
ஆஹ் எல்லாமே ஜெர்சி ஹெச்எஃப்ல சேர்ற கருப்பு சட்டை பாக்குறதுக்கெல்லாம் ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் கிட்டத்தட்ட சேர் போட்டு உட்காந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹ் மரமும் வியாபாரமும் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே உள்ள போயிடலாம். எல்லா கண்ணுமே நல்லா ஜம்முன்னு இருக்குப்பா. அப்படியே மும்முரமா வியாபாரம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆளாளுக்கு ஒவ்வொரு மாட்டை இழுத்துட்டு போயிட்டாங்க. நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு பேசுறதுக்கு வந்து அங்க ஒரு மாடு கூட்டிட்டு போயிட்டாங்க, இங்க ஒரு மாடு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாடு வந்து ரெண்டு பல் தரத்துல நாற்பத்தி ஏழு ரூபா ரேஞ்ச் சொன்னாங்க. ஆஹ் பேசணும்னா அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இது நல்லா கிடாரி தான். அப்படியே நம்ம கேட்டுடலாம். ஜி இதெல்லாம் என்ன ரேட் வருது? எல்லாமே ஆவரேஜ் நாற்பத்தி ஏழு தான். ஆ நாற்பத்தி ரெண்டு. இதெல்லாமே செனையோடு இருக்குங்களா? அது செனை. எத்தனை மாசம் செனைண்ணா?
அது ரெண்டு மாசம்
ரெண்டு மாசம் செனை. அது என்ன ரேட் வருதுங்க?
ஐம்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
ஐம்பத்தி அஞ்சு சொல்றீங்க. சரி ஓகே. இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படிகள் கொண்டாந்தீங்க? விற்பனையெல்லாம் எப்படி போகுது?
மொத்தமாக ஒரு அதெல்லாம் நம்மள தாங்க.
இருங்க இருங்க இருங்க.
அதெல்லாமே உங்களுக்கு தான்.
எல்லாம் நம்மளதான். ஒரு பத்தொன்பது வந்துருக்குது.
பத்தொன்பது ரூபாயில இருந்து
ஒரு மூணு தான் கொடுத்துருக்கு, பதினாறு இருக்குதுண்ணா.
பதினாறு உருப்படி இருக்கு. இல்ல எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருதுங்க?
உங்களுக்கு என்ன பதினஞ்சுல இருந்து இருக்குது, பதினஞ்சு ரூபாயில இருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் இருக்குது.
பதினஞ்சாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் மட்டும் எல்லாமே கிடாரி தான்.
ஆ எல்லாமே கிடையாது.
சென மாடு, கண்ணு மாடு, கிடாரி கண்ணு முதல் கொண்டு கிடைக்கும்.
ஆமாங்க.
அந்த மாதிரி மாடு இல்லைன்னா இங்க சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
ஓ வாங்கிக்கலாண்ணா.
வார வாரம் ரெகுலரா வந்துருவீங்க.
ஆ வார வாரம் வருங்க.
உங்க பேருங்க?
சவுந்தரங்கண்ணா.
சவுந்தர். சரி, ஓகேங்க ஜி. அதே மாதிரி செவல சட்டை பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் இது நல்லா கிடாரி தான். அப்படி நம்ம காமிச்சிட்டு போயிடுவோம். இனி ஓரளவுக்கு பெரிய சைஸ்ல இருக்கிற மாடுகளை பார்த்துட்டோம். வியாபாரம் ரொம்ப மும்முரமா போயிட்டு இருக்கு. அதனால கிடாரி கொடிக்கண்ணுகளை உள்ள போயிடுவோம். கொடிக்கண்ணு இது எல்லாமே நார்மல் தரத்துல வர்றது. இதெல்லாம் என்ன விலை வருதுன்னு தெரியல. மும்முரமா இருக்கிறாரு ஐயா, மூணு அந்த மாதிரி. ஐயா இதெல்லாம் எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் ரேட்டுங்க?
ரேட்டு பத்து ரூபாயிலிருந்து
பத்து ரூபாயில இருந்து இருக்கு. எல்லாம் ஒரு ஒரு வருஷம் கண்ணு இருக்குங்களா? ஆஹ் கிட்டத்தட்ட அஞ்சு உருப்படி கொண்டாந்துருக்காங்க. எல்லாமே ஜெர்சி கண்ணு, பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. பத்து ரூபாயில இருந்து ரேட் ஸ்டார்டிங்கிறாரு. அப்படியே அந்தால பார்த்தோம்னா அதுலயும் ஜெர்சி பொடி கண்ணு. எல்லாமே ஒரு ஆறு மாசத்துக்குள்ளதான் இருக்குன்னு நினைக்கிறேன். பால் முடிய உழுகல. இது என்ன ரேட்டுமா வருது? ஒண்ணும் பத்து பத்து ரூபா. ஆறு மாசம் கண்ணு இருக்குமா? ஆறு மாசமான அந்த செவல சட்டை அது ஒண்ணுதான் ரேட் அதிகம், பதினஞ்சு. அது எத்தனைங்க ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள இருக்குமா? எட்டு மாசம் தான் இருக்கும். சரி, ஓகேங்க ஐயா. அப்படியே நம்ம அந்தல்ல போனோமா, இங்க ரெண்டு ஜோடி கண்ணு வச்சிருக்கிறாங்க. கொடி கண்ணு வா வா வான்னு கத்துறான். அப்படியே அண்ணா இதெல்லாம் என்ன விலைண்ணா வரும்?
விலை ஒரு எண்பது ரூபா வரண்ணா.
ஏழு ஏழு ரூபா. ஆஹ் அஞ்சு ரூபாய்னா கொடுத்துடலாம். ஏழு ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. அஞ்சு ரூபாய்னா ஃபைனல் கொடுத்துடலாங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு ஒரு மாட்டு கண்ணுங்களா?
ஆமா, ஒரே மாடு கண்ணு.
ஒரு மாட்டு கண்ணு, ஒரே மாட்டு கண்ணு, ரெட்டை கண்ணு, ராத்திரி போட்ட கண்ணு. ஏழு ஏழு ரூபாய்னா ஃபைனல் ஏழு ரூபாய்னா கொடுத்துடலாங்களா? சரி, ஓகேண்ணா. வியாபாரம் மும்முரமா போயிட்டு இருக்கு. அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். இதுவும் பாத்தீங்கன்னா பொடி கண்ணு தான். அண்ணா இதெல்லாம் கண்ணு என்ன விலை வரும்? என்ன ரேட்னா வரும் இந்த பொடி கண்ணு? ஐயா பொடி கண்ணு என்ன விலை வருங்க? ஒண்ணு ஒன்பது ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்களா? எட்டு ரூபா ஒன்பது ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்காங்க. ஓகே, அப்படியே நம்ம பதிவு முடிச்சிடலாம் நண்பர்களே. அடுத்து பெரிய மாடுகள் இருக்கிற இடத்துக்கு போயிருக்கோம்.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.